Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி தாலுகாவில் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மாநில நெடுஞ்சாலை நாகர்கோயிலிருந்து பணகுடி வழியாக பாபநாசம் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே தான் இது. அதில் ஒரு முந்நூற்றம்பது அடி நானூறு அடி ஃப்ரண்டேஜில் ஒரு நெல்லி தோட்டம் ஒன்று இருபத்தி ரெண்டு ஏக்கரில் வந்துருக்குங்க. ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபா, ஒரு சென்ட் இருபதாயிரம் ரூபா விலை. மாநில நெடுஞ்சாலையாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நாலு பக்கம் சுற்றிலுமாக வேலி அமைத்து ஃப்ரண்டில் கேட்டு போட்டு விட்டுருக்காங்க. இடம் வந்து பராமரிப்பு கம்ப்ளீட்டாக இல்லவே இல்லை, சுத்தமாக பராமரிப்பே கிடையாது. பராமரித்தா இதனுடைய காய் பலன் வந்து நல்லாயிருக்கும். ஒரு இபி சர்வீஸும் ஒரு போரும் வந்து பேக் சைடு இருக்குது. இந்த நெல்லி வந்து உங்களுக்கு பாதி அளவு தான் வச்சுருக்காங்க, கம்ப்ளீட்டாக நெல்லி கிடையாது. ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இடம் தான் நெல்லி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சப்போட்டா நிற்கிது, தேக்கு நிற்கிது, மாமரம் நிற்கிது, புளிய மரம் நிற்கிது, முந்திரி மரம், அதாவது வந்து கொல்லா மரம்னு சொல்லுவாங்க, அண்டி அண்டிப்பருப்பு, அந்த மரம் ஒன்று நிற்கிது, பனைகள் நிற்கிது. ஒரு ரூமு, நீங்கள் நான் நேரே பார்க்கக்கூடிய ரூம் இதுவும் இருக்குது. இப்படி பல வகையாக மரங்கள் இருந்தாலும் பாதி இடத்தை விட குறைவாக தான் இந்த மரங்கள் எல்லாமே நிற்கிது. ஸோ அதனால் இந்த தோட்டத்துக்கு மதிப்பை விட இந்த இடத்துக்கு தான் மதிப்பு. மாநில நெடுஞ்சாலையில் இது இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, நல்ல செம்மண். தண்ணி வந்து உங்களுக்கு ஒரு முப்பது அடியில் தண்ணி இருக்கும். ஏன்னா மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் இருக்கிறதுனால.
தென்னை மரமும் கூட நிற்கிறத பார்க்கலாம். தென்னை, வே வேப்ப மரம், தேக்கு மரத்தோட தடியை பார்த்துருங்க. இதுதான் தேக்கு மரம். தேக்கு ரொம்ப கிடையாது, ஒரு பத்து போல் தேக்கு நிற்கும். அதுபோல் சப்போட்டா, மாமரம், இப்படி எல்லா மரங்களும் நிற்கிது. ஆனால் அதிகமாக இல்லை. அதிகமாக நிற்கிறது வந்து உங்களுக்கு நெல்லி மரங்கள் தான் நிற்கிது. ஸோ உங்களுக்கு இது தேவையானால் கால் பண்ணுங்கள். மூணு கையெழுத்தில் இடம் கிளியர் ஆயிரும். Okay, thank you.